Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு மஞ்சள் போட்டிருந்தோம். மஞ்சள் போட்டு இன்றைக்கி தான் ஃபுல்லாக எல்லாமே அறுவடை பண்ணி pongal santhai கொண்டு போகலான்னு சொல்லி கொண்டு போனோம். ஒரு கொப்பு பார்த்திங்கன்னா ஒரு கொப்பில் குறைஞ்சது வந்து 300 கிராமாவது இருக்குது மஞ்சள். ரெண்டு கொப்பு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் வாங்கிறாங்க நம்ம கிராமத்தில் இந்த ஏரியாலெல்லாம். இதே வந்து chennai யிலலாம் 50 ரூபா 40 ரூபா கிடைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லை. karaikudi pudukkottai யிலலாம் சந்தையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். karaikudi pudukkottai இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஒரு ஜோடி வந்து 10 ரூபா தான். ஆடி மாதம் போட்டது கரெக்டாக 6 மாதம் கழித்து தான் மஞ்சளே வரும். 6 மாதம் பாதுகாத்து கொண்டு போய் கொடுத்தா 10 ரூபாய்க்கு. இங்கேருந்து எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்தா 10 ரூபாய்க்கு வாங்கவே ஆள் இருக்காது. மஞ்சளை பிடுங்கி அப்படியே உதுக்காமல் அப்படியே கொண்டு போயிடுறது, அப்படியே கொண்டு போய் சந்தையில் கொடுத்துட்றது. ஏன்னா எல்லோரும் வந்து மஞ்சள் வந்து இந்த மஞ்சள் தான் பொங்க பானைக்கெலாம் கட்டுவான்னு சொல்லிட்டு மஞ்சளை உதுத்தா வாங்க மாட்டான்னு சொல்லி அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறது.
இதுதான் pongal பூ.
விதைக்கு மட்டும் அதுலேருந்து விழுகிறது 1 கிலோ 2 கிலோ எடுத்து வச்சுக்கிட்டு விதைக்கு மீதியை பூரா அப்படியே கொண்டு போயிடுறது. செம்மண்ணாக இருந்ததுன்னா மஞ்சள் வந்து மஞ்சள் கிழங்கு வந்து நல்லா வைக்கும். இன்னும் வந்து மண் வந்து பொது பொதுன்னு இருக்கணும். கல் மாதிரி இல்லாமல் பார் மாதிரி இல்லாமல் இருந்தால் தண்ணியை விட்டோம்னா கொஞ்சம் நேரம் பாத்தி கட்டிட்டு பிடுங்கணுன்னா ஈஸியாக வரும். இதே பார் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து பிடுங்கும்போது வந்து மஞ்சள்லாம் வந்து அப்படியே பாதி உள்ளே மாட்டிக்கிறோம். வெறும் செடி மட்டும்தான் பிடுங்கிட்டு வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக வந்து புளி இலையும் குப்பையும் தான் வைப்போம், வேறு எதுவுமே வைக்க மாட்டோம். 6 மாதம் தண்ணி மட்டும் பாய்ச்சிறது, அவ்வளோதான். ஃப்ரெஷ் ஆர்கானிக் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே பிடுங்கும்போதே அவ்வளோ மணமாக இருக்குது. அப்படியே பிடுங்கி கொண்டு போய் அப்படியே விற்றுட்டு வந்துடுறது. காலையில் 5-6 மணிக்கு பிடுங்க ஆரம்பித்து 7-8 மணிக்கெலாம் சந்தையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். 6 மாதம் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சி 2 கொப்பு வந்து 10 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. ஜோடி 10 ரூபா 20 ரூபா தான். அப்படியே எல்லாத்தையும் பிடுங்கி பக்குவமாக கட்டி அப்படியே கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் கொடுத்துட்றது. வெயில் படுற இடத்துலலாம் வந்து கிழங்கு நல்லா வச்சுருக்கு. இதே இது வந்து தென்னை மரத்து நிழலுக்குள்ளே இருக்குதுல்ல, அந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து இலையெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா கிழங்கு கம்மியாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் வெயில் படுதோ அந்த மஞ்சள் செடியிலெல்லாம் ஃபுல்லாக நல்லா கிழங்கு வந்து நல்லா 100 கிராம்லேருந்து ஒரு 400 கிராம் வரைக்கும் இருக்குது. இதே பார்த்திங்கன்னா நெகலுக்கு உள்ளே இருக்கிற மரத்துல எல்லாம் எல்லா மரத்துலேயும் வந்து ஒரு 100 கிராம்லேருந்து 150 200 கிராமுக்கு உள்ளே தான் இருக்கும். மஞ்சள் கிழங்குக்கு வந்து நல்லா வந்து வெயில் படணும். அதே மாதிரி புளிய இலை நம்ம வந்து நாட்டு எரு, மாட்டோட எரு வந்து வைக்கணும். ஆட்டு எரு இருந்தாலும் வைக்கலாம். நல்லா தரை வந்து எப்படி பொழு பொழுன்னு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கிழங்கு வந்து நல்லா வைக்கும். அனைவருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இது எத்தனை மாதம்பா அது?
ஆடி மாதம், 6 மாதம்.
6 மாதமா? ஆடி மாதம் போட்டதோ?
ம். ஆடி மாதம் என்ன பண்ணிட்டாங்க?
இதுக்கு என்ன புளி இலை மட்டும் தானே போட்டியா, இல்லை வேறு எதுவும் போட்டியா?
இந்த குப்பை தான் போட்டோம்.
குப்பையா?
கொஞ்சோண்டு உதுத்து வச்சுக்கிட்டு மீதியை கொடுக்க வேண்டியதா நம்ம? மஞ்சளை
உளுத்து வச்சா வாங்க மாட்டாங்க, ரொம்ப உருண்டு அதுவாக உருந்துடும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
நம்ம உளுத்தோம்னா வாங்க மாட்டாங்க. நல்லா மஞ்சள் பார்வையாக இருந்தால் தான் வாங்குவேன்.
அப்படியே இருந்தால் மட்டும் நான் 50 ரூபாய்க்கு வாங்க போகிறேன், 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
போட்டு சும்மா திரும்பி வர்றேன். அது மஞ்சள் உலகமே ஓடுறான், இல்லைன்னா காசு கூட தான் இருக்கும்.
ஆமாம்மா இருக்கு. இந்த கொத்துறதுனால தான் இப்படி கிழங்கு வைக்கிது ஆளுக்கு.
எது தரையை நல்லா கொத்துறதுனால தான் கிழங்கு வைக்குதா?
கொத்துறதுக்குள்ளதான் இருக்கு.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். பொங்க.
இதுதான் pongal பூ.
நீ எப்படி போவ?